ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. கோவிந்தபராக் ரங்கபராக் ராமபராக். வருடா வருடம் பாரம்பரியமாக நம்முடைய தேர் திருவிழா சரித்திர புகழ் பெற்று சம்பிரதாய நெறிமுறைகள் தவறாமல் சம்பிரதாயத்தோடு நடந்து வருகிற ஒரு உயர்ந்த ஒரு கோயில் நம்முடைய காரமடை ரங்கநாதர் கோயில். இதிலே பாமர மக்களுக்கு சொந்தமானவன் காரமடை அரங்கநாதன். இங்கே தாசர்கள் என்கிறவர்கள் எல்லா சமூகத்தவர்களுக்கும் குலதெய்வமாகவும், மலைவாழ் மக்கள் இருளர்களுக்கும் பாமர மக்கள் எல்லாருக்குமே இந்த பெருமாள் காரமடை ரங்கநாதன் காட்சியளித்து அவர்களோடு இணைந்து வழிபடுகிற ஒரு உயர்ந்த ஒரு கோயில் இந்த காரமடை ரங்கநாதர் கோயில். முதலிலே சொன்னேன், கொரோனா காலத்திலே கூட 4.5 லட்சம் மக்கள் கூடி பஸ் வசதியும் ரயில் வசதி ட்ரெயின் வசதியும் இல்லாத போதும் அவருடைய இந்த பெருமாளை சேவிப்பதற்காக வந்திருந்தார்கள். அன்றைய எப்பொழுதுமே கோயில் ஏற்பட்ட காலத்திலே இருந்து இந்த தேர் திருவிழா ஆரம்பிக்கிற காலத்திலே இருந்து கொடியேற்றுகிற போது கருடன் வந்து சுற்றும் ஏறக்குறைய 3 முறை சுற்றி போகிற காட்சியை வருடாவருடம் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அதே போல தேரை அமாவாசை அன்னைக்கு பிரிக்கிற போது கண்டிப்பாக அந்த வாரத்திலே மழை பெய்யும். அதே போல தேர் திருவிழா முடிந்ததற்கு பிறகு அந்த தேரை அமாவாசையில் மூடுகிற போது மீண்டும் மழை பெய்கிற வாய்ப்பும் இங்கே உண்டு. திருக்கல்யாண உற்சவம் தேரிலே கண்டிப்பாக லேசாக மழை தூரும். ஆக தேவாதி தேவர்கள் எல்லாம் இந்த பூமியிலே வந்து அரங்கநாதனுடைய தேர் திருவிழாவை கண்டு களிக்கிற ஒரு அன்பான ஒரு அழகான ஒரு காட்சி இங்கே காண முடியும். ஆம், இங்கே புஷ்பக விமானத்திலே பெருமாளை திருப்பல்லக்கிலே திருக்கல்யாண உற்சவ சேவையோடு 4 வள வீதிகளில் வளர்ந்து வருகிற ஒரு அழகான அற்புத காட்சியை பார்க்கலாம். இந்த ஆண்டு புஷ்பக விமானத்தை நடத்துவதற்கு பல தடைகள் வந்திருக்கிற போதும் எங்களுக்கு சென்னையிலே இருக்கிற சித்ரா என்கிற சகோதரியும் அதே போல இந்து அறநிலையத்துறையில் இருக்கிற ஜெயராமன் அவர்களும் வான்மதி அவர்கள் தேசி அவர்களும் மிக சிறப்பாக எங்களுக்கு உதவி இருக்கிறார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை நன்றாக நடத்த வேண்டும் என்பதற்காக காசிநாதன் என்கிற தலைமை முதல்வருடைய செயலாளர் அவர்களுக்கும் மிக கட்டுப்பாடாக இருந்து எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அதே போல இந்த சாரமடையில இருக்கிற அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று கூடி இந்த எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் பணக்காரன், ஏழை, பிச்சைக்காரன், கோடீஸ்வரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்கிற எண்ணம் இல்லாமல் பாரம்பரியமாக இந்த ஊரில் இருக்கிறவர்கள் காரமடை ரங்கநாதனுக்காகவே வாழ்கிறவர்கள். எங்களுடைய உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு துளி இரத்தம் இருக்கிற வரைக்கும், இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் காரமடை ரங்கநாதனுடைய தேர் திருவிழாவை அத்தனை பேரும் நடத்தியே தீர்வோம் என்கிற உரிமையோடு இருக்கிற இந்த மக்களை தேர் திருவிழா அன்றைக்கு பார்க்க வேண்டிய ஒரு காட்சி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. வருடா வருடம் பாருங்கள், உணர்ச்சி பூர்வமாக நடத்துகிற ஒரு தேர் காரமடை ரங்கநாதனுடைய தேர். ஒவ்வொரு ஊரிலையும் ஒவ்வொரு விதமாக தேர் திருவிழா நடக்கும். இங்கே எந்த விதமான பக்தி சலசலப்பும் இல்லாமல் காவல்துறையில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய சேவை மிக சிறப்பாக இருக்கும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த விழாவிலே மட்டும்தான் பாமர மக்கள், அடித்தள மக்கள், கிராமங்களில் மலைவாழ் மக்கள் விரதம் இருந்து வருகிற ஒரு அன்பான காட்சி. ஏறக்குறைய 40,000 50,000 மேற்பட்டவர்கள் திருவடி சம்பந்தம் தீயற்கொலை என்ற செஞ்சுடராடு திகழ்கிற சக்கரத்தை கோயிற்கொடியாடு என்று பெரியாழ்வார் பாடியதைப் போல சங்கு சக்கரங்களை தரித்துக் கொண்டோம். பெருமாளுடைய திருநாமங்களை 12 இடங்களை ஊர்ந்தோ கொண்டோம் என்கிற கேசவாயனம, நாராயணம, மாதவாயனம, கோவிந்தாயனம, விஷ்ணுவேனம, மதுசூதனாயனம, திருவிக்கிரமாயனம, வாமனாயனம, ஸ்ரீதராயனம என்கிற நாமங்களை சொல்லி அவர்கள் திருமண் காப்பை ஏற்றுக்கொண்டோம். தேவியனம, அமிர்தோத்மகானம, கமலாயனமா, காந்திசோபினேன் என்கிற 12 திருநாமங்களை சேர்த்தும் ஸ்ரீச்சரணை வைத்துக் கொண்டும் பெருமாளுடைய திருப்பாதத்தையும் தாமரையும் அதற்கு கீழே ஆதிசேஷம் இருக்கிற இந்த திருமண் காப்புக்கு சென்டரில் தாயாருடைய திருவடியும் சேர்த்து திருமண் காப்பை ஏற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல கோவிந்தன் அரங்கநாதரை சேவிக்கிற ஒரு வாய்ப்பு மக்களுக்கு இருக்கிறது. இந்த இடத்திலே முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், இந்தியாவிலேயே எங்கேயுமே காண கிடைக்காத காட்சி திருக்கல்யாண உற்சவத்திலே நீங்கள் பார்க்கலாம். இங்கே இருந்து வெட்டத்தம்மன் தாயாரை அழைப்பதற்காக பெருமாள் மங்களகர பொருள்களோடு எடுத்துக்கொண்டு பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதும், அங்கே இருந்து தாயாரிடத்தில் இருந்து மங்கள பொருட்களை கொண்டு வந்து இங்கே பெருமாளுக்கு சேவிப்பதும் இருக்கும். இங்கே எந்த உருவத்தோடும் எடுத்துக்கொண்டு வந்து செல்வதில்லை பெருமாளை. அதே போல அங்கே இருந்து தாயாரையும் விக்கிரக ரூபமாக அழைத்துக் கொண்டு வராமல் அந்த மங்களகர பொருட்களால் அழைத்து வந்து காரமடையினுடைய நான் மீது முக்கிய வரவேற்பு வீதியா இருக்கிற முக்கிய இடத்துல அந்த தாயாரை பல்லக்கில அந்த புஷ்ப மஞ்சள் காப்போடு சேர்ந்திருக்கிற அந்த அலங்கார பொருட்களை இருக்கிற தாயாரையே பல்லக்கிலே அழைத்துக் கொண்டு வருவதும், அவருக்கு முன்னாடியே சேனாதிபதி செல்வர் முன்னாடியே புறப்பட்டு வருவதும், அதற்கு பின்னாலே தாயாரை அலங்கார பல்லக்கிலே விக்கிரகம் இல்லாமல் அந்த தாயாரை அழைத்துக் கொண்டு வருகிற காட்சி இந்தியாவிலேயே எங்கேயும் காண்பிக்க முடியாது. அதுல விசேஷம் என்னவென்றால், அவரவர்கள் சில கோரிக்கைகளை பெருமாளிடம் வைப்பார்கள். அவருடைய காரியங்கள் நிறைவேற்றியதற்காக வெட்டத்தம்மன் கோயிலில் இருந்து காரமடை ரங்கநாதன் 4 வீதிகளை சுற்றி வந்து ஏதோ ஒரு சுயம்பு, ஒரு கற்களை சுயம்பை எடுத்து அதற்கு திருமண காப்பை விட்டு அதே ரோட்டிலேயே சாணம் தெளித்து கோலமிட்டு தீபங்களை ஏற்றி அந்த இடத்தை கோரிக்கை நிறைவேறியதற்காக எத்தனை 100 தேங்காய், 200 தேங்காய், 1000 தேங்காய் என்கிற கோரிக்கையை வைத்து ரோடு முழுவதும் தேங்காய் உடைக்கிறார்கள். ஏறக்குறைய 1.5 லட்சம் தேங்காய் உடைக்கப்படுகிறது. அந்த தெருவீதியில் வருகிறவர்கள் இதுவரை ஒருவருடைய காலிலேயும் அந்த தேங்காய் சிதல்களால் சேதம் ஏற்பட்டதாகவோ, கார்களுடைய டயர்களை ஏற்று கார்களுக்கு சேதம் ஏற்பட்டதாகவோ யாராலும் சுட்டி காட்ட முடியாது. கோரிக்கை விரிவாக சொல்லுகிறோம், யாருக்கு ஏற்பட்டது என்று சொல்லுங்கள். இந்த அரிய காட்சியை எங்கேயும் காண முடியாது. தாயாரை பல்லக்கிலே அழைத்துக் கொண்டு வந்தது போல, சீதா தேவியை ராமன் மீட்டுக் கொண்டு வந்தது போல, ஒரு காரணத்துக்காக ராமபாணம் என்கிற ராமபாணம் எடுத்துக்கொண்டு 4 வீதிகளில் என்று எல்லை மண்டபத்திலே இருந்து தாயாரை ராமபாணத்தோடு தன்னுடைய ஆடி பாடி காரமடை அரங்கநாதருடைய திரு சன்னதியை சேர்கிறோம். இதுல விசேஷம் என்ன சொன்னால், தாயாரையும் சுயம்பு அங்கிருந்து வளர்த்துக் கொள்ளுகிற ரோடுகளில் இருக்கிற எல்லா இடங்களிலும் அந்த பெருமாள் நிறைந்திருக்கிறார். எச்சகின்ற ஜெகத் சர்வம் திருசதே ஸ்ரீதேவா அனந்தவயசத சர்வம் வியாபிய நாராயண உள்ளும் புறமும் மேலும் கீழும் ஆகாசமும் சர்வமும் வியாபித்திருக்கிறவன் என்கிற அந்த வேதத்தினுடைய சொற்களுக்கு ஏற்ப இந்த காரமடையில் நான்கு வீதிகளிலும் அவன் மேலும் கீழும் ஆகாசமும் நிறைந்து எல்லா இடங்களும் இருக்கிற பரம்பொருளை எல்லா மக்களும் அங்கங்கே தெருவீதியிலே வைத்து அவனை வழிபட்டு கடைசியிலே சன்னதிக்குள்ளே வருகிறார்கள். அங்கேயும் அவன் சுயம் ரூபமாக இருந்து நமக்கு காட்சி தந்து அவனும் தாயாரை வெட்டத்தம்மன் தாயாரை வெட்ட என்று சொன்னால் மலை என்றும் உள்ளே இருக்கிற கொங்கு நாட்டிலே எல்லா பெண் தெய்வத்தையும் அம்மன் என்று குறிப்பிடுவது வழக்கம். ஆகவே வெட்டத்தம்மன் என்று சொல்கிறோம். அவளே அரங்கநாயகி தாயார் என்றும் திருவேங்கடமுடையான் மலை மீதும் கீழே கீழே தாயாரும் இருப்பார்கள். ஆனால் காரமடையில் தாயார் மலை மீதும் கீழே அரங்கநாதரும் இருக்கிறார்கள். ஆகவே அந்த பெருமாள் ரங்கநாயகி தாயாரை எப்படி வெட்டத்தம் இது அலமேலுமங்க தாயாருக்கு எப்படி மங்களகரமான பொருளை தீர்த்தவாரிக்கு திருமலையிலிருந்து எடுத்துக்கொண்டு வருகிறார்களோ அதே போல காரமடையிலே இருந்து தாயாரை மங்களகர பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் கல்யாண உற்சவத்திற்கு அழைத்துக் கொண்டு வருகிற காட்சி. இங்கே இருக்கிற உற்சவருக்கு அரங்க வெங்கடேசன் என்று பெயர். திருவேங்கடமுடையான் மீது மாறியே கையை வலது கையை கீழே இறக்கி என்னுடைய திருவடிகளை சரணானம் அடைகிறவர்களுக்கு நான் உங்களை அழைத்து காப்பாற்றுவேன் என்கிற முறையில அவர் இங்கே வைத்திருப்பார்கள். அவருடைய மடியிலே இடுப்பிலே ஒரு கத்தியும் அமைந்திருக்கும். பஞ்சாயுதங்கள் முக்கியமான அந்த கத்தி இங்கே காண்பிக்கப்படும். தவறுகள் யார் செய்தாலும் அவர்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கக்கூடிய உயர்ந்த பெருமாள். அதே போல பாமர மக்கள் எந்த மந்திரங்களும் தெரியவில்லை என்று சொன்னாலும் கோவிந்தவரா ரங்கவரா ராமவரா என்று சொல்லுகிற போது அவர்களோடு இணைந்து வந்தவர்களுக்கு காட்சி கொடுப்பான். இருதய சம்பந்தத்தோடு இருக்கிறவன், எல்லா இடங்கள் நிரம்பி இருக்கிறவன், எல்லா குடும்பங்களையும் சேமமாக வைத்திருப்பான் என்பதுதான் ஐதீகமான காரியம். ஆகவே அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தமுனூர் வாழ, கடல் சூழ்ந்த தமிழகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னொரு நூற்றாண்டு என்று பிரார்த்தனை செய்து எல்லா மக்களும் இந்த உலகமும் எல்லோரும் சேமமாக வாழ்வர வேண்டும் என்றும் இந்த டிவியை எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த சகோதரரும் அவருடைய புகழ் டிவியும் மேலும் புகழடைய வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல காரமடை அரங்கநாத பெருமாளை பிரார்த்திக்கிறேன். இந்து மதத்திலே இருக்கிறவர்கள் இன்னும் ஈடுபாடோடு பக்தி ஸ்வரூபத்தை பாரம்பரிய தர்மத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று எல்லோரும் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.